எல்லோருக்கும் பணிவான வணக்கம். இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபையானது நேற்று அதனது நாணய கொள்கை மீளாய்வு, ஐந்தாவது நாணய கொள்கை மீளாய்வின் போது அன்றைய நாளின் அதன் கூட்டத்தில் மத்திய வங்கியின் துணைநில் வைப்பு வசதி வீதத்தினையும் துணைநில் கடன் வழங்கல் வசதி வீதத்தினையும் அவற்றின் தற்போதைய மட்டங்களில் பேணுவதற்கு தீர்மானித்தது. இது தொடர்பில் நாம் பார்க்கின்ற போது, அதாவது பணவீக்கத்தை பார்க்கின்ற போது, முதன்மை பணவீக்கமானது குறிப்பிடத்தக்க அளவில் மெதுவடைந்து காணப்பட்டது. இது முக்கியமாக இந்த போக்கின் முக்கிய காரணமாக வரைபடத்தில் நாம் காட்டியவாறு மின்சார தீர்வைகளுக்கான அண்மைய கீழ் நோக்கிய திருத்தங்கள் மற்றும் எரிபொருள் மற்றும் திரவ பெட்ரோலிய எரிவாயு, நாம் ஆங்கிலத்தில் LP case என்று கூறுகிறோம், இவைகளின் இந்த விலைகளின் மற்றும் தளம்பல் அடையும் உணவு விலைகளின் ஏற்பட்ட ஒட்டுமொத்த வீழ்ச்சியினால் இந்த போக்கு முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் அண்மைய அறிவுகளின்படி முதன்மை பணவீக்கமானது எதிர்வருகின்ற மாதங்களில் குறிப்பிடத்தக்க இடைவெளி ஒன்றுடன் இலக்கிற்கு கீழாக காணப்படக்கூடிய வேளையில் மைய பணவீக்கமானது சராசரியாக தற்போது நாம் காணுகின்ற அதே மட்டத்தில் காணப்படும் என்று அண்மைய அறிவுகள் எடுத்து காட்டுகின்றன. பொருத்தமான கொள்கை வழிமுறைகளினால் ஆதரவளிக்கப்பட்டு பணவீக்கமானது 2025இன் இரண்டாம் அரையாண்டு பகுதியில் பெரும்பாலும் இலக்கிற்கு மேலாக காணப்பட்டாலும் பின்னர் நடுத்தர காலத்தில் 5% கொண்ட இலக்கிற்கு, எமது இலக்கிற்கு படிப்படியாக திரும்பும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். உண்மைத்துறை அபிவிருத்திகளை நாம் பார்க்கின்ற போது தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட மொத்த உள்நாட்டு உற்பத்தி தரவுகளின் மதிப்பீடுகளின் பிரகாரம் பொருளாதாரமானது 2024இன் இரண்டாம் காலாண்டிலும் 4.7% கொண்ட வலுவான வளர்ச்சியை பதிவு செய்தது. ஆண்டின் எஞ்சிய காலப்பகுதியிலும் இந்த வளர்ச்சி போக்கு காணப்படும் என்று எம்முடைய ஆரம்ப மன்னிக்கவும், இந்த வளர்ச்சி போக்கு தொடரும் என்பதுடன் இந்த எமது ஆரம்ப அறிவுகளின் பார்க்க 2024இல் உயர்ந்த அளவிலான வளர்ச்சியா ஒன்று ஏற்படும் சாத்தியத்தினை அண்மைய பொருளாதார குறிகாட்டிகளும் எடுத்து காட்டுகின்றன. சந்தை கடன் வழங்கல் வட்டி வீதங்கள் என்பன தளர்வான நாணய கொள்கை நிலைப்பாட்டிற்கு ஏற்றவாறு தொடர்ந்தும் வீழ்ச்சி அடைந்து காணப்பட்டது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு மத்தியில் உயிர்த்துணரப்பட்ட நிச்சயமற்ற தன்மைகளின் காரணமாக அழுத்தங்களுக்கு உட்பட்ட அரச பிணையங்கள் மீதான விளைவு வீதங்கள் தேர்தலை தொடர்ந்து திரைசேரி உண்டியல் ஏலத்தில் தளர்வடையும் என்று பூர்வாங்க சமிக்ஞைகள் காட்டுகின்றன. முதன்மை கடன் வழங்கல் வீதத்திலும் ஓர் சிறிய அதிகரிப்பு காணப்பட்டது. இருந்த போதிலும் ஆக மொத்தத்தில் நாம் பார்க்கின்ற போது கடன் வழங்கல் வட்டி வீதங்கள் ஓர் கீழ் நோக்கிய போக்கினையே கொண்டிருந்தன. வட்டி வீதங்களின் வீழ்ச்சியுடன் இணைந்து உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகளின் மூலமான தனியார் துறைக்கான கொடுகடனானது 2024 மே தொடக்கம் குறிப்பிடத்தக்க அளவு விரிவடைந்துள்ளது. 2024இன் இரண்டாம் காலாண்டிற்கான துறைசார் கொடுகடன் தரவுகளை பார்க்கும் போது, அதாவது கொடுகடன் பாய்ச்சல்கள் தரவுகளை பார்க்கின்ற போது சகல முக்கிய பொருளாதார துறைகளிலும் பரந்த அடிப்படையிலான வளர்ச்சி ஒன்றினை குறித்து காட்டுகின்றன. முன்னோக்கி பார்க்கையில் தாழ்ந்த அளவிலான சந்தை கடன் வழங்கல் வட்டி வீதங்கள் மற்றும் உள்நாட்டு பொருளாதார நடவடிக்கையில் எதிர்பார்க்கப்படும் மீட்சி என்பவற்றினால் ஆதரவளிக்கப்பட்டு தனியார் துறைக்கான கொடுகடன் விரிவாக்கம் தொடரும் எனவும் நாம் எதிர்பார்க்கின்றோம். தொடர்ந்து வெளிநாட்டுத் துறையை பார்த்தோமானால், மன்னிக்கவும், தொடர்ந்து வெளிநாட்டுத் துறையை பார்த்தோமானால் ஏற்றுமதி வருவாய்களுடன் ஒப்பிடுகையில் இறக்குமதி மீதான செலவினத்தில் ஏற்பட்ட பாரிய அளவிலான விரிவாக்கம் ஒன்றினால் உந்தப்பட்டு வணிக பொருள் வர்த்தக பற்றாக்குறையானது ஜனவரி முதல் ஆகஸ்ட் காலப்பகுதியில் விரிவடைந்து காணப்பட்டது. அத்துடன் இந்த முதல் 8 மாத காலப்பகுதியில் இருந்த போதிலும் சுற்றுலாத்துறையிலிருந்தான வருவாய்கள் மற்றும் தொழிலாளர் பணவனப்பல்கள் இக்காலப்பகுதியில் கணிசமாக மேம்பட்டு காணப்பட்டன சென்ற ஆண்டுடன் ஒப்பிடுகையில். அதே வேளையில் இடைக்கிடையிலான தளம்பலிற்கு மத்தியில் இலங்கை ரூபாயானது 2024இன் இதுவரையான காலப்பகுதியில் ஐக்கிய அமெரிக்க டாலருக்கு எதிராக 7.3% அதன் பெறுமதி உயர்வடைந்து காணப்பட்டது. அத்துடன் மொத்த அலுவல்சார் ஒதுக்குகளை பார்க்கின்ற போது 2024 ஆகஸ்ட் இறுதியில் ஐக்கிய அமெரிக்க டாலர் 6 பில்லியனாக விளங்கியது. இத்துடன் பன்னாட்டு நாணய நிதியத்துடனான விரிவாக்கப்பட்ட நிதிய வசதி ஏற்பாட்டின் தொடர்ச்சி மற்றும் படுகடன் சீரமைப்பு செயல்முறையின் முன்கூட்டிய நிறைவு என்பன வெளிநாட்டுத் துறையின் தாங்கி இருப்புகளை, எக்ஸ்டர்னல் செக்டர் பஃபர்ஸ் என்று ஆங்கிலத்தில் கூறுகின்றோம், மேலும் வலுப்படுத்துவதற்கு ஆதரவளிக்கும். தொடர்ந்து சபையானது தற்போதைய தளர்த்தப்பட்ட நாணய கொள்கை நிலைப்பாடானது தொடர்பில் தொடர்ச்சியாக தளர்த்தப்பட்ட சந்தை கடன் வழங்கல் வட்டி வீதங்கள், தனியார் துறைக்கான கொடுகடனின் விரிவாக்கம் மற்றும் தாழ்ந்த அளவிலான பணவீக்க சூழலிற்கு மத்தியில் உள்நாட்டு பொருளாதார நடவடிக்கையின் வலுவான மீளெழுச்சி என்பன தொடர்பில் எதிர்பார்க்கப்பட்ட பெறுபேறுகளை விளைவித்துக் கொண்டிருக்கின்றது என்று நாணய கொள்கை சபை கருதியது. அத்துடன் இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் நாம் வெளியிட்ட ஆண்டிற்கான கொள்கை அறிக்கையில் ஆளுநர் அவர்கள் அறிவித்தவாறு ஓர் ஒற்றை கொள்கை வட்டி வீத பொறிமுறை, தற்போது நம்மிடம் இருக்கும் அந்த இரட்டை வட்டி வீத பொறிமுறையிலிருந்து ஒற்றை கொள்கை வட்டி வீத பொறிமுறையை இலங்கை மத்திய வங்கி நடைமுறைப்படுத்த உள்ளது. இதன் நடைமுறை முறைப்படுத்தல் தொடர்பில் பங்குதாரர்களுடனான கலந்து ஆலோசனைகள் விரைவில் ஆரம்பிக்க உள்ளன. நன்றி.